Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமையின் காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய அந்த mesham முதல் meenam வரையிலான லிங்க் நான் வரிசையாக 12 லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உங்களோட ராசியை நீங்க கிளிக் பண்ணிட்டு உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்களா அவங்களும் அந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. அப்படின்னா நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ எனவே அனைவருமே அதை முயற்சி செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 27ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவானும் 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு தேவையான பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய, நீங்கள் என்ன விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தை இப்பொழுது விரிவுபடுத்த உகந்த தினமாக அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் அனைத்து விதமான வியாபாரம் சம்பந்தமான வளர்ச்சிகளும் இருக்குங்க நண்பர்களே. எனவே நீங்கள் முயற்சி செய்தால் போதும், வியாபாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் உங்களால் தீர்த்து விட முடியும் நண்பர்களே. எனவே வியாபாரிக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் உங்களது தொழில் வளம் மிகச்சிறப்பாக அமையும். கடமையில கண்ணும் கருத்துமா நீங்க செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை உங்களுக்கு இப்போ இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்க வேலைகளை மனதிற்கு பிடித்தமான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களோட கருத்துக்களை இது வரைக்கும் ஒத்துக்காதவங்க இப்பொழுது உங்களுடைய கருத்துக்களை ஒத்துக்கிட்டு உங்களை வந்து ஆதரவு தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்றைய தினம் நல்ல முடிவுக்கு வர்றதுனால கண்டிப்பா மன நிறைவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு இணக்கமான நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அன்பாக நடந்துக்கங்க, கனிவாக பேசுங்க. நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. உங்கள் உறவினர்கள் கண்டிப்பாக உங்கள் அன்பின் காரணமாக சிறப்பாக உங்களுடன் ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது செல்வத்தை எப்படிலாம் சேமிக்கிறது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும். கண்டிப்பாக சேவிங்ஸில் நீங்கள் அதிகமான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை ஆர்வத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேமிப்பு பணத்தை எப்படி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பணம் உங்களுக்கு மிச்சமாகுங்க. இன்றைய தினம் புதிய புதிய நண்பர்கள் நீங்கள் உருவாக்கக்கூடிய வகையில் உங்களது அழகும் பர்சனாலிட்டியும் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது கருத்தை யார் முன்னாடியே வைக்கும் பொழுதும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பிசினஸ் தேவைக்காக நீங்கள் கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக அது நீண்ட கால அடிப்படையில் பயன் தரும் என்பதால் கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான பயணங்களையும் தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. உங்களது அலுவலக பணியிலும் நீங்கள் வேலைகள் செய்வதன் மூலமாக பலருடைய பாராட்டுகளை பெற முடியும். அந்த அளவுக்கு நீட்டாக நேர்த்தியாக உங்களது வேலைகளை நீங்கள் செய்து முடிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாளாக அமைப்பதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனசுல இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பேசி உங்களை மனம் திறந்து பேசி உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிரிப்பாக கலகலப்பாக பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமைய கண்டிப்பாக நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய எண்ணங்களை தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களை உருவாக்கி கொள்ள முடியும். எனவே மனம் விட்டு பேசுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வர்றதுக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய அதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை நமது ரிஷபராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப நாளாக நீங்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சில பணிகளை வந்து இன்னைக்கு தான் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. எனவே வெகுநாள் ஆசை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ்லாம் நீங்கி வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக சுறுசுறுப்பாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பிரபலமான சில நபர்களோட அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பாராட்டுகள் உங்களது அலுவலக பணிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார பணிகளில் வந்து கொஞ்சம் டல்னஸும் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. கவர்மெண்ட் தொடர்பான உங்களுக்கு சில விஷயங்கள் இழுபறியாக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. எனவே ரிசர்ச் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய யோகமான நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.